இந்த பதிவு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதின ஆசிரியர் பெருமக்களுக்கான பதிவு. உளவியலில் எந்தெந்த கொஷின்ஸ்க்கு என்னென்ன ஆன்சர்னு பார்க்கலாம். பிடிஎஃப் வாங்கின நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நான் வந்து இருபதுக்கு மேலே எடுத்துட்டேன் அப்படின்னு ரெண்டு மூணு பேர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க. எக்ஸாம் அன்றைக்கி காலையில் எனக்கு ஒருத்தர் அமௌண்ட் பண்ணி பிடிஎஃப் வேணும்னு கேட்டிருந்தாரு. எக்ஸாம் முடிஞ்சு ரெண்டு பேர் வாங்கிட்டாங்க. அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸு ரெண்டு பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து சைக்காலஜி படிக்கணும் அப்படின்னு. எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, சைக்காலஜி படிக்கணும்னு தான் நினைக்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸே வந்து சைக்காலஜி படித்து அடுத்த எக்ஸாம் எழுத போகிறாங்க. அதனால் நீங்கள் படிக்கிறது எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கோங்க. எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின்ஸு, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் அறிவு உருவாக்க கற்றலை விளக்கும் சரியான கூற்று எது? அறிவை உருவாக்குறதுக்கான கற்றல்னு ஒரு பேரா இருக்கும். அதில் இந்த நாலு சென்டென்ஸுமே இருக்கும். அந்த சென்டென்ஸ் எல்லாமும் சொல்லிவிட்டு என்ன சொல்லியிருப்பாங்க, இது வந்து சரியான கற்றலுக்கான பகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சி இருக்கு இல்லையா, சரியான கற்றல் சூழல் அறிவு உருவாக்க கற்றலுக்கு அவசியமானதாக இருக்குது, கற்றல் சூழல் வந்து சரியானதாக அமையணும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கற்றலை வந்து பாடப்புத்தகத்தை சார்ந்ததாக இல்லை அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே புக்கில் இருக்க சென்டென்ஸ் தான். ஆன்சர் சி, கற்றல் சூழல் அறிவை உருவாக்க சாதகமாக இருக்கணும் அப்படிங்கிறது. செகண்ட் கொஷின் பாருங்கள், பிற நபர்களுடன் தொடர்பு கொள்ளும் நுண்ணறிவு அப்படின்னாலே, பிறரோட தொடர்பு கொள்ளணும் அப்படின்னாலே அது வந்து சமூகம்தான். இயந்திரம் கிடையாது, எண்ணு கிடையாது, கருத்து கிடையாது. ஆப்ஷன்ஸும் ஈஸியாக தான் இருக்குது. அதனால் சமூக நுண்ணறிவுன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அடுத்தவங்க கூட போகிறது கருத்தியல் கிடையாது, சமூக நுண்ணறிவு தான். நிறைய பேர் கருத்தியல்னு சொல்கிறீங்க, கிடையாது, சமூக நுண்ணறிவு. தேர்ட் கொஷின் பாருங்கள், சமூக புன்னகை என்ற உணர்ச்சி வெளிப்பாடானது முதன் முதலில் வெளிப்படுவது. ஆன்சர் பிறந்து ஆறு மாதங்களில் முதன் முதல்ல சமூக புன்னகை வந்து வெளிப்படும். அதாவது புன்னகை தான் வந்து ஒரு அடுத்தவங்களை தொடர்பு கொள்கிறதுக்கான ஒரு வழி அப்படிங்கிறத அது தெரிஞ்சுக்கும், புன்னகைக்க ஆரம்பிக்குங்கிறது ஆறு மாதத்துலேயே நடந்துடும். கற்போரை மையமாக கொண்டு கற்பித்தல் அணுகுமுறையானது கற்றலை பயனுடையதாக்கும் என்பது. கற்போரை மையமாக கொண்ட கற்பித்தல் அணுகுமுறை கற்றலை பயனுடையதாக்குங்கிறது அறிவு உருவாக்க கோட்பாடு. அறிவு உருவாக்க கோட்பாடோட டெஃபினேஷன். அடுத்த கொஷின் பாருங்கள், உயிரிகள் தன்னை பொருத்தி கொள்ளுதல் மற்றும் தன்வயப்படுத்துதல் வாயிலாக தன் சூழ்நிலையுடன் சமநிலைப்படுத்திக்கிறாங்கங்கிறது சரியான கூற்று. ஆனால் அந்த சமநிலைப்படுத்தும் கோட்பாட்டை பியாஜே தான் சொன்னாரா அப்படிங்கிறது டவுட்டு. அதனால் இது எது வேணால் வரலாம். கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு தவறுன்னு வரலாம். அப்படி இல்லாட்டி கூற்று ஒன்று மற்றும் கூற்று ரெண்டு ரெண்டுமே சரியானதுன்னு வரலாம். அப்படி இல்லையா ஏ வரலாம். ஒன்று ஏ இல்லாட்டி சி வர வாய்ப்பு இருக்குது. ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் வரும். பியாஜே தான் அப்படின்னு சொன்னாருன்னு எந்த இது எந்த புக்கையும் ரெஃபரன்ஸ் பண்ண முடியல என்னால். அடுத்து பாருங்கள், பட்டியல் ஒன்று, பட்டியல் ரெண்டு, இது எல்லாமே இந்த நாலுமே வந்து நான் கொஷின்ஸாக கொடுத்துருப்பேன். கிரிட்டினிசம் அப்படின்னா தைராக்சின் தேவையான அளவுக்கு குறைவாக சுரப்பது தான் வந்து கிரிட்டினிசம்.
அடுத்து சோமா அப்படிங்கிறது நியூரானின் உடல் பகுதி. சோமாங்கிறது நியூரானின் உடல் பகுதி. அனிமிசம்ங்கிறது ஏற்கனவே கொஷின் கேட்ட கொஷின், இது திரும்பவும் கேட்டிருக்காங்க. எல்லா பொருள்களையும் உயிருள்ளவை தான் நம்புறது. குள்ளத்தன்மைனாக்கா வளர்ச்சி ஹார்மோன் அளவுக்கு குறைவாக சுரந்தா குள்ளத்தன்மை.
சைக்காலஜி புக்கு ஃபஸ்ட் லெசன் படிச்சிருந்தாலே இந்த நாலு கேள்விக்கும் ஆன்சர் தெரிஞ்சிடும். நாலுமே நான் கொடுத்த கொஷின்ஸ்லேயே இந்த நாலு கொஷினும் வரும். ஆன்சர் மூணு நாலு ஒன்று ரெண்டு, ஏ தான் ஆன்சர்.
அடுத்த கொஷின் ஏழாவது கொஷின் பாருங்கள். எரிக்சனின் உளவியல் சமூக வளர்ச்சி நிலைகள் கோட்பாட்டில் அடிப்படையில் தன்னடையாளம் மற்றும் தன்னடையாள குழப்பம் எப்போ வரும்? நான் சைக்காலஜி பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன்ல, அதில் லெசனில் எழுதி கொடுத்துருப்பேன். குமர பருவத்தில் தான் வந்து தன்னடையாளம் மற்றும் தன்னடையாள குழப்பம் தோன்றும். அடுத்து எட்டாவது கேள்வி, குழந்தைகள் தனிப்பட்ட செயல்பாட்டில் ஈடுபட்டால் கூட விளையாட்டு பொருட்களை பராமரிக்கிறது மற்றும் ஒருவரை பற்றி மற்றவரின் நடத்தையினை விமர்சிக்கிறது, ஒருத்தர்கிட்ட மற்றவரோட நடத்தையை பற்றி விமர்சிக்கிறது, இதெல்லாம் வந்து என்ன நடைமுறைன்னு கேட்டிருக்காங்க. இந்த நடைமுறை என்ன? விமர்சிக்கும் நடைமுறையானது தனிநபர் விளையாட்டா, தொடர்புடைய விளையாட்டா, இணையான விளையாட்டா, கூட்டு விளையாட்டா? தொடர்புடைய விளையாட்டு, விளையாட்டோட தொடர்புடையதான் இது எல்லாமே. அடுத்து, ஒரு குழந்தை தொடக்க பள்ளியை அடையும் முன் எந்த உறுப்பு மண்டலம் தொண்ணூறு சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கும்? இதுவும் சைக்காலஜி ஃபஸ்ட் லெசன்லேயே வரும். தொண்ணூறு சதவீத வளர்ச்சி எது அடைஞ்சிருக்கும் அப்படின்னா நரம்பு மண்டலம். எலும்பு மண்டலத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. எலும்பு மண்டலம் எத்தனை சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கும்? நாற்பது சதவீத வளர்ச்சி அடைந்திருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் ஏ, தொண்ணூறு சதவீதம் நரம்பு மண்டலம். அடுத்து, பியாஜேவின் அறிதிறன் வளர்ச்சியில் எந்த நிலையில் குழந்தை ஒரே கருத்தில் மட்டும் கவனம் செலுத்தும்? இதை கேட்காம இருக்கவே மாட்டாங்க. பியாஜேவோட ஏதாவது ஒரு படிநிலையை கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க எல்லா கொஷின் பேப்பர்லேயும். மன செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம். பத்தாவது கொஷின்ஸ்க்கு பி, மன செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம். கீழ்கண்டவற்றுள் ஆக்கத்திறன் மொழியில்லா சோதனைன்னு சொல்லிட்டாங்க. ஆக்கத்திறனில் மொழியே வரக்கூடாது. படைப்பாற்றலை பற்றி சோதனை பண்ணாலும் மொழி வரும். மாறுபட்ட பயனை சொல்லணுன்னாலும் சரி, எழுதணுன்னாலும் சரி மொழி தேவைப்படும். சான்றுகள் தரணுன்னாலும் மொழி தேவைப்படும். ஆனால் ஒரு உருவத்தை வரையும் போது மொழி தேவைப்படாது. கொஷின்ஸை நல்லா படித்தாலே நமக்கு புரிஞ்சிடும். மொழி இல்லாத ஒரு சோதனை என்னது? உருவம் வரைகிறது தான். அப்போது பதினொன்றுக்கு ஆன்சர் டி. பன்னெண்டு, குழந்தைகள் கற்றவற்றை மேலும் மேலும் சிந்தித்து கற்றுக்கொள்ள ஆசிரியர்கள் உதவ வேண்டும் என்னும் இக்கூற்று எதை விளக்குது அப்படின்னா மேலும் மேலும் சிந்தித்து கற்றுக்கொள்ள.
எது சொல்லுது அப்படின்னா கற்க கற்றுக்கொள்ளுதல் கிடையாது. கற்க கற்றுக்கொள்ளுதல்னா எப்படி பிளான் பண்ணணும், எப்படி படிக்கணும், படித்ததை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், அதெல்லாம் சொல்லி டீச்சர் சொல்லித்தரது தான் வந்து கற்க கற்றுக்கொள்ளுதல். கற்றல் அனுபவத்தை வடிவமைக்கிறது தான் வந்து திரும்ப திரும்ப சிந்தித்து கற்றுக்கொள்வது. அடுத்து டேஷ் ஹார்மோன் திசுக்களில் ஆக்சிஜன் உட்கிரகித்தலை அதிகப்படுத்துறதோட வளர்ச்சிதை மாற்ற செயலையும் கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தைராக்சின். இதுவும் நான் கொடுத்த பிடிஎஃப்லேயும் இருக்குது, ஃபர்ஸ்ட் லெசன்லேயும் இருக்குது.
பதினாலாவது கேள்வி பாருங்கள். தனி மனித ஒருவன் தன் சூழ்நிலையில் எவ்வாறு செயல்படுகிறான் என்பதை இவ்வொருங்கமைப்பின் தன்மையை பொறுத்ததாகும். இத்தகைய உடல் மன பண்புகளின் தனிப்பட்ட ஒருங்கமைப்பு ஒருவனின் ஆளுமையாகும் என்று வரையறுத்தது யார்? ஆன்சர் ஆல்போர்ட். ஆல்போர்ட் தான் ஆளுமையை பற்றி இப்படி சொல்லியிருக்காரு. அடுத்து பதினைந்தாவது கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவர்களுள் மொழி கோட்பாட்டுடன் தொடர்புடையவர்கள் யார்? கீழ்கண்டவங்களில் மொழி கோட்பாட்டோட தொடர்புடையவங்க யாருன்னு மூணு பேரை சொல்லணும். ஒன்று ஆல்பர்ட் பினே இல்லாமல் இருக்கலாம். ஆல்பர்ட் பினே வந்து சம்மந்தம் இல்லாதவர்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஏபிசி தான் ஆன்சராக வர நிறைய சான்ஸ் இருக்குது. ஒன்று ஏபிசி வரலாம், இல்லை சி வரலாம், ஏசிடி வரலாம். இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் வரும். எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல தெரியல. ஏபிசி இல்லைன்னா ஏசிடி, சி அப்படி இல்லைன்னா டி, சி இல்லைன்னா டி, ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் ஆன்சராக வரும். ஆன்சர் கீ வந்த பிறகு செக் பண்ணிக்கோங்க.
பதினாறாவது கேள்வி, குழந்தைகளிடையே வெளிப்படையான பண்பு, தனித்த மனவெழுச்சிகள் மற்றும் மனப்பான்மை உள்ளடக்கிய தன் கருத்தை வெளிப்படுத்துகிற வயசு எப்போன்னு கேட்டிருக்காங்க. அதோட கோவம், அன்பு, பாசம் எல்லாத்தையுமே வந்து அது எப்போ வெளிப்படுத்தும்? மூணு முதல் ஐந்து ஆண்டுகளில் தானாகவே தனித்தன்மை அதோட தனித்தன்மையோட வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடும். Answer B. பதினேழு, கீழ்கண்ட உளவியலாளர்களுள் அண்மை வளர்ச்சி மண்டலம் அல்லது புதிய அறிவு உருவாக்கத்திற்கான இடம் என்ற கருத்துடன் தொடர்புடையது யார்? அண்மை வளர்ச்சி மண்டலம் யார் அப்படின்னா வைகாட்ஸ்கி. ஆன்சர் வைகாட்ஸ்கி தான் வந்து இதுக்கு ஆன்சரு. பதினேழுக்கு ஆன்சர் டி. அடுத்து ஒழுக்க வளர்ச்சியோட படிநிலைகள் சாதாரணமாக கேட்டால் வேறு நாலுன்னு வரும். ஹோல்பர்க்கின் ஒழுக்க வளர்ச்சி நிலைகள் எத்தனைன்னு கேட்டால் மூணு தான் சொல்லணும். ஹோல்பர்க்கின் ஒழுக்க வளர்ச்சி நிலைகள் வந்து மூணு கொடுத்துருப்பாங்க. Answer B. மொழியானது மனிதனின் ஒரு தனித்துவமான சாதனையாகவும் மூளையின் கட்டமைப்பில் பொதிந்துள்ளதாகவும் முன்மொழிந்தவர் யார்? இதுவும் புக்லேருந்து தான், புக்கில் இருக்க லைனை அப்படியே கேட்டிருக்காங்க. Answer Chomsky. Answer Chomsky B தான் ஆன்சர். இருபதாவது கேள்வி பாருங்கள். பட்டியல் ஒன்றை இரண்டுடன் பொருத்துக. டோல்மேன், அதாவது டால்மேன் என்ன சொன்னார் அப்படின்னா பரிசோதனை முறை கோட்பாட்டை பற்றி சொன்னவர் டால்மேன். லெவின் லெவின் வந்து களக்கோட்பாடு. பாண்டுரா பாண்டுராங்கிறவர் சமூக கற்றலை பற்றி சொல்லியிருப்பார். காரல் ரோஜர்ஸ் வந்து குறியீட்டு கற்றல். காரல் ரோஜர்ஸ் வந்து குறியீட்டு கற்றலை பற்றி சொல்லியிருப்பார். அப்போ ஆன்சர் ரெண்டு ஒன்று நாலு மூணு. ஆன்சர் ஏ தான் ஆன்சராக வரும். இருபதுக்கு ஆன்சர் ஏ. இருபத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். இரண்டு வாக்கியங்களை கொடுத்துருக்கோம், கூற்று கொடுத்துருக்கோம், காரணம் கொடுத்துருக்கோம், கீழே படித்து பாருங்கள் அப்படின்னு மேலே சொல்லியிருக்காங்க. அடுத்து கூற்று, மொழி வளர்ச்சி அடையும் போது அறிதல் திறன் வளர்ச்சி அடைகிறது. மொழி வளர்ச்சியும் அறிதல் திறன் வளர்ச்சியும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. யார் பேரையும் கொடுக்கல, அதனால நம்ம எந்த பயப்பட தேவையில்ல. அப்படியே கூற்று காரணம் ரெண்டுமே சரியானதுன்னு கொடுத்துடலாம். கூற்று மற்றும் காரணம் சரி, கூற்றுக்கான சரியான விளக்கம். ஆன்சர் ஏ. இருபத்தி ஒன்றுக்கு ஆன்சர் ஏ. அடுத்து இருபத்தி ரெண்டு, உயிரியல் தனிநபர் வந்து ஒரு மனிதராக மாற்றப்படும் செயல்முறையை குறிப்பிடும் வளர்ச்சி எது அப்படின்னா சமூக வளர்ச்சியா இல்லை மன வளர்ச்சியான்னு டவுட்டு. மன வளர்ச்சியில் தான் வந்து அவர் ஒரு மனுஷனாக மாறுவார். ஆனால் சமூகத்தில் ஒரு சிறந்த மனுஷனாக இருக்கார், சமூகத்தில் இருக்காருங்கும்போது தான் சமூக வளர்ச்சி வரும். இதில் சிடி எது வேணால் ஆன்சராக கொடுக்கலாம். ஆன்சர் கீ வந்தால் தான் இது கரெக்டாக சொல்ல முடியும். இருபத்தி ரெண்டுக்கு சமூக வளர்ச்சியாகவும் இருக்கலாம், மன வளர்ச்சி வளர்ச்சியாகவும் இருக்க முடியும். ரெண்டுத்தில் எதோ ஒன்று தான் ஆன்சராக வரும். இருபத்தி ரெண்டுக்கு சி இல்லைன்னா டி. இருபத்தி மூணாவது கொஷின் பாருங்கள். உடன்பாட்டு தற்கருத்துடைய மாணவனின் பண்புகளை அடையாளம் காண்க. மாணவர்களுடன் முரண்படுதல், குழு வேலைகளில் ஈடுபடுவாங்க, கல்வி முன்னேற்றத்தில் சிறந்து விளங்குவாங்க, தன்னம்பிக்கையுடன் செயல்படுவாங்க. இதில் ஒன்றே ஒன்று தான் வந்து நெகட்டிவாக இருக்குது, மற்றவர்களுடன் முரண்படுதல். பாக்கி எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்குது. அப்போது உடன்பாட்டு தற்கருத்து உடையவங்க பாசிட்டிவாக தான் செயல்படுவாங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ரெண்டு மூணு நாலு தான் ஆன்சர். ஆன்சர் சி. இருபத்தி மூணுக்கு ஆன்சர் சி. இருபத்தி நாலாவது கேள்வி, ஒருவரின் விருப்பு அல்லது வெறுப்புகளை கொண்ட உணர்வின் அடிப்படையில் ஒன்றினை சிந்தித்து நடக்கிறதா என்னன்னு சொல்கிறோம்? மனப்பான்மைன்னு சொல்கிறோம். சிந்தித்து நடக்கிறத விருப்பு வெறுப்பு கொண்ட உணர்வு அப்படின்னாலே அது மனப்பான்மை. அடுத்து, கற்பவர் விரும்பிய கருத்தை அடைய உதவும் கீழ்காணும் படிநிலைகளை வரிசைப்படுத்தவும். கற்பவர் விரும்பிய கருத்தை அடைய உதவும் கீழ்காணும் படிநிலைகள் என்னென்ன அப்படின்னா இதில் இருக்க வார்த்தையை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். முதல்ல வந்து பகுப்பாய்வு செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. சரி பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. பொதுமைப்படுத்தவும் மாட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கூறுதல் தான் வரும். ஃபஸ்ட்டு கூறுவாங்க, அதுக்கு அடுத்து வேணால் ரெண்டாவது வேணால் பகுப்பாய்வு, மூணாவது பொதுமைப்படுத்தி, அதுக்கப்புறம் கடைசியாக தான் சரி பார்ப்பாங்க. அதை வச்சு நம்ம கடைசி அப்படிங்கிறத முடிவு பண்ணியே நம்ம இந்த வார்த்தையை வச்சே நம்ம இந்த ஆர்டரை கொடுத்துடலாம். அப்போது ஃபஸ்ட்டு என்னது? டி. ஃபஸ்ட்டு டி, அடுத்து ஏ, அதுக்கப்புறம் சி, அதுக்கு அடுத்து தான் பி வரும். அப்போது டிஏசிபி தான் ஆன்சரு. ஏ தான் வந்து ஆன்சராக வரும். இருபத்தி ஐந்துக்கு ஆன்சர் ஏ. இருபத்தி ஆறு, ஆளுமையின் வகையில் அணுகுமுறை கோட்பாடு கீழ்காணும் எந்த உளவியலாளரின் கருத்துப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் கிரெட்சர் கிரெட்ஸ்மர் மற்றும் ஷெல்டன். கிரெட்ஸ்மர் மற்றும் ஷெல்டன் தான் ஆன்சரு. கிரெட்ஸ்மர் மற்றும் ஷெல்டன். அடுத்து இருபத்தி ஏழு, கற்றலின் இயல்புகள் மற்றும் பண்புகளோடு தொடர்புடைய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். கற்றலின் இயல்பு மற்றும் பண்பு. ஆன்சர் இதில் பாருங்கள், கவனமாக படிங்க. கற்றலானது நோக்கம் மற்றும் இலக்கை கொண்டு இருக்காதுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கட்டாயம் சரியான பாதையில் முன்னேற்றமடையதாக இருக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது கொஷின் ஸ்டேட்மெண்ட்டே நெகட்டிவ், அதனால் செகண்ட் வராது. டி பார்த்தீங்கன்னா கற்றலானது ஒரு தொடர்ச்சியான செயல் அல்லன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுவும் தவறு தான். சி தான் ஆன்சராக வரும். நிறைய பேர் பின்னு ஆன்சர் சொல்கிறீங்க, சி தான் இதுக்கான கன்ஃபார்மான ஆன்சராக இருக்கும். பார்க்கலாம், பியா சியான்னு ஆன்சர் கீ வந்த பிறகு தெரியும். இதில் சி தான் வரும். ஒரு மாநில அளவிலான செயல்முறை அப்படின்னு புக்கில் நான் படித்ததான் ஞாபகம். கற்றலானது ஒரு மாநில அளவிலான செயல்முறையாக இருக்கும். இதுவும் புக்கில் இருக்கிற லைன் தான் நான் நினைக்கிறேன். கொஷின் வந்த பிறகு கன்ஃபார்ம் பண்ணலாம். நான் சொல்கிற ஆன்சர் சி தான் இதுக்கு. பாருங்கள். அடுத்து இருபத்தி எட்டு, கருத்து உருவாக்கத்தின் செயல்முறை நிலைகளாவன. கருத்து உருவாகுது அப்படின்னா இந்த நிலையில தான் உருவாகும். முதல்ல புலன் காட்சியாக வரும், அடுத்து கருத்தியல் நிலைக்கு போவோம், அப்புறம் பொதுமைப்படுத்தும். இது ஒரு நம்ம நமக்கே கூட இது நடக்கும். நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். புலன் காட்சி, கருத்தியல் நிலை, பொதுமைப்படுத்துதல். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, குழந்தைகள் தங்கள் மன எழுச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் தங்கள் சமூக சூழலுடன் இசைந்து வாழலாம் என்பதை வலியுறுத்தும் அணுகுமுறை எனது செயல்பாட்டுவாதி அணுகுமுறை. குழந்தைகள் தங்களோட சூழலில் ஒத்து வாழ்கிறத செயல்படுத்துகிறாங்க இல்லையா, அதனால் அது செயல்பாட்டுவாதியாக வரலாம்ங்கிறது தான் ஆன்சரு. அடுத்து யதார்த்தவாதி மேட்ச் ஆகாது, இதுக்கு செயல்பாட்டுவாதி தான் வந்து ஆன்சராக வரும். இருபத்தி ஒன்பதுக்கு செயல்பாட்டுவாதி. முப்பதாவது கேள்வி பாருங்கள். இரண்டு கூற்றுகள் இருக்குது. ஒன்று, குழந்தை எதை தெரிந்திருக்கிறதோ அதற்கும் பிறரது உதவியோடு எதை தெரிந்து கொள்ள முடியுமோ அதற்கும் இடைப்பட்ட பகுதி தான் புதிய அறிவை உருவாக்குவதற்கான இடம். இதை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கொஷினை வச்சுட்டாங்க. புதிய அறிவு உருவாவதற்கான இடம் என்பது திறன்கள், மனப்பான்மை, சிந்தனை முறை ஆகிய அறிவு தொடர்பான அனைத்தையும் உள்ளடக்கியது தான் வந்து புதிய அறிவு உருவாவதற்கான இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சரியானது. கூற்று ஒன்று இரண்டு ரெண்டுமே சரி. தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரியானது. இதோட முப்பது கேள்விகள் முடியுது. ஃபைனல் கீ வந்த பிறகு பார்க்கலாம். இது சைக்காலஜி பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. அவங்க ஆன்சர் கொடுக்குறது தான் ஃபைனல் கீயாக இருக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதில் இருக்கிற கன்ஃபார்மாக தெரிஞ்ச கொஷின்ஸை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஷின்ஸ் கம்மியாக போட்டவங்க வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக அடுத்த முயற்சியில் பாஸ் பண்ணிட முடியும். தொடர்ந்து படிங்க. இதோட படிக்கிறத விட்டுறாதீங்க. படிக்கிறத எப்போவுமே விட்டுறாதீங்க. கவர்மெண்ட் டீச்சர்ஸே இப்போ படிக்கிறாங்க. நீங்கள் வேலை வாங்கினாலும் படித்து தான் ஆகணும். அடுத்து புக் பேக் படிக்கலான்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் தான் சொல்லியிருந்தீங்க. நம்ம புக் பேக் தான் படிக்க போகிறோம். எல்லா கொஷின்ஸ்லையுமே புக் பேக்கும் கேட்குறாங்க. ஆனால் நம்ம எயித்து சயின்ஸ் படிக்கலாமா டென்த்து சயின்ஸ் படிக்கலாமான்னு சொல்லுங்கள்.